அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 1/1/2025 பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் தை 19ஆம் நாள் சனிக்கிழமை. இந்த நாளில் மாதத்தின் முதல் நாள் ஆரம்பமாகுது. இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க உங்களுக்கு இனிமையான மாதமாகவும் சந்தோஷமான மாதமாகவும் அமைய இன்று இரவுக்குள் இந்த மூன்று பொருட்களை வாங்கி செலவு செய்யுங்க. என்னங்க மாதத்தில் முதல் நாளே செலவு செய்ய சொல்கிறீங்க? இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் செலவு செய்யும்போது உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதுவும் இன்றைய நாளில் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா சம்பளம் வாங்கியதும் அந்த பணத்தில் முதல்ல எடுத்து இந்த மூன்று பொருளை வாங்குங்க. இல்லைங்க இன்றைக்கெல்லாம் எனக்கு சம்பளம் போட மாட்டாங்க, 3 நாள் கழித்து தான் போடுவாங்க, என் கையில் இருக்கிற காசுக்கு வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். ஆனால் கடனாக வாங்கக்கூடாது, இரவலாக வாங்கக்கூடாது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த சுப செலவால் இந்த மாதம் முழுக்க பார்த்திங்கன்னா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறதே இருக்காது, விரைய செலவுகள் ஆகாது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா, முதல் பொருள் பார்த்திங்கன்னா இனிப்புகள். எப்பவுமேங்க இந்த மாதம்னு இல்லை, நீங்கள் அந்தந்த மாதத்துக்குரிய, அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கும் பார்த்திங்கன்னா மாதம் பிறக்கிற அன்னைக்கு ஜோதிட ரீதியாக சில பொருட்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒரு சக்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு சக்தி இருக்கும். அது நமக்கு வந்து நல்ல பலன்களையும் நல்ல ஆற்றல்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய பொருட்களாக இருக்கும். அது வாங்கும்போது அதோடு சேர்த்து எப்போ நீங்கள் சம்பளம் வாங்கும் போதுமே சரி, இனிப்புகளை முதல்ல வாங்குங்க. கொஞ்சமாக, ரொம்ப வாங்க முடியலன்னா கூட எங்கள் வீட்டில் யாருமே ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக ஏதாவது ஒரு இனிப்பு, எதுவுமே இல்லையா சர்க்கரை வாங்கிருங்க. சர்க்கரை வீட்டுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். சர்க்கரையோ கல்கண்டோ நாட்டு சர்க்கரையோ பனங்கள் கண்டோ பனங்கருப்பட்டியோ இனிப்பு, ஏதாவது ஒரு இனிப்பு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின்படி இரண்டாவது நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா பழங்கள், ஏதாவது ஒரு பழம். மூன்றாவது வாசனை திரவியங்கள் அல்லது வாசனை நிறைந்த பூக்கள். இந்த மூன்று பொருட்களையும் பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா இரவுக்குள்ளே எப்போ நேரம் கிடைச்சாலும் வாங்குங்க. இதை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கும். விரைய செலவு ஏற்படாது, பணம் தங்குறதுக்கான யோகம் ஏற்படும், தரித்திர நிலை மாறும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.